ஐயோ பயமா சாமியா சுகமையா ஐயோ போ வாங்க.
தருத்திரம் தருத்திரம்.
கேக்க பாவா ஏ வா ஏமா ஓஞ்சே ஆயுதே கேக்க பாகா ஏ வா ஏமா ஓஞ்சே ஆயுதே சித்த சீக்கு சூத்து போய்க்கு.
புறம்பு புறம்பு. என்னடி இது?
பாட்டு கேட்டாமா சித்துல சிரிக்கா சூத்துல பொறிக்கா.
ஐயா ஐயா அவன் மூஞ்சி பாரா, உன் மூஞ்சி பார்த்தா மூஞ்சி மேல கேட்கும் ஏந்துக்க மாட்டாண்டியா.
என்னடி பண்ணுவேன்? எந்த வயசுலமா பேம்பஸ் போடுவாங்க?
டேய்,
ஆ
உன் ஜென்மத்துக்கு ஒரு சும்மா தண்ணி தான் ஊற்றிட்டு வந்தேன் தானே.
ஆ குயிஸ்தவாயா ஆ குயிஸ்தவாயா
என்னது?
எங்க போய் குடிச்சிட்டு வர?
எங்க அம்மா குயிக்க சொன்னாங்களா? நான் கேங்க் குயிக்க வந்தேன்.
எங்க?
கேங்கு
ஏய்,
கிணத்துக்கு குளிக்க போனேன்னு சொல்லு.
நான் கிணத்து குயிக்க வந்தேன். எங்க அம்மா திட்டாங்க என்ன இந்த கை ஊற்றா பைக்
என்னன்னு?
இந்த கலியுகத்துல இப்படிதான் பிழைக்க போறியோ?
பாரியோ கிணத்து குயிக்க எக்கு போதுவே எக்கு போதுவே
என்னது,
ஏய்,
கிணத்துல குளிக்காத செத்து போயிடுவேன்.
வாத்ததுல குழி வாத்துது வாத்துது.
ஓட்டர் இல்லையா? மோட்டர் பம்ப் செட்ல குளி.
நான் குது குது தேத்துக்குள்ள வாடினா
எங்க இருக்குது செட்டு?
எங்க வீட்டுக்கு வந்து தேத்துக்குதா? நான் தேத்துக்குள்ள பண்ணேன் இல்லோன்னுக்குதா ஒரு பலு போடுறதா.
வாரி எங்கடி போறது பல்பு?
நான் தேத்துக்குள்ள போய் தப்பு நமக்கு
ஏய்,
கையை தரைச்சு போடுவோம் யாரையா இருக்குன்னு வச்சுக்கோ.
மாத்துது வாத்துதே தண்ணி வாத்துதே நாங்க மத்தி தாங்க இந்த கை ஊத்த பைக் போயோ
ஓடல வரல, என்னன்னு?
இந்த கலியுகத்துல இப்படிதான் பிழைக்க போறியோ?
தப்பு பத்து நமக்காதே பத்து பத்து நமக்கு இருந்தாங்க பத்து பத்து நமக்கு மாத்துது கொத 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 ஓடுது
ஆ,
மூடுறா புறம்போக்கே, மூடுறா தரித்திரம்.
மாத்துது ஓடுது துண்ணி வருது.
ஓடுது, தண்ணி வருது.
நான் குளிச்சிட்டேன்னா எங்க மயில் கட்டி மயில் கட்டி எனக்கு பவு தத்தி பொத்து எத்தி பூ எத்தி காடி போத்து ஓத்து மேல ஊத்தாங்க.
என்னது, மடியில கலத்தி பவுடர் வச்சு உன்னை ஓட்டு மேல விடுறாங்க.
ஏய்,
மடியில கலத்தி பவுடர் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு கூட இந்த கண்ணாடி வேற போட்டு ரோட்டு மேல விட்டாங்கன்னு சொல்லு.
அம்மா நான் ஓத்து மேல போனேன் எல்லாம் தான் என்ன பார்த்து ஓடுதா.
ஏன் ஓடுது?
நம்ம ஊரு பெரிய மனுஷன் கொண்டு வந்து நம்மளை கத்திடும்.
நம்மளுடைய பெரிய மிருகம் வருது, நம்மளை கடிச்சிடும்.
நானா ஊக்கா வந்து ஊக்கா வந்து ஆகி பண்ணா ஊக்கமணி
எங்க ஏச்சி ஷூ கம்பெனின்னு சொல்லு,
ஊக்கா வந்து ஆகி பண்ணா அங்க போனா போதும் எல்லா பொண்ணு என்ன பார்த்தோன்னே மாமா வந்தாரு மாமா வந்தாரு ஐதாவு முத்தா கொடுப்பாங்க.
வாயை உடச்சிடுவேன். இது முகம் இருக்கிற லட்சணத்துக்கு மாமா வந்துட்டாருன்னு கம்பெனி வேற சும்மா பொம்பளை பிள்ளைங்களாம் வந்து மொத்தம் கொடுக்குதான் வேற.
ஆண்டுகாலு நான் ரொம்ப அழகா இருக்கிறேனா.
ஏன்
மூடுறா மூடுறா மூட வேண்டும் மூட அது மூஞ்சி முடிக்கணும். இது நான் என்ன பண்ணுவேன்?
அதோ ஆண்டுகால பத்தா வேலைக்கு போனா பத்தா பத்தா
பத்து நாளா? முதல் நாள் வேலையா? சரி சொல்லு.
பத்தா வேலைக்கு போனேன்.
ஆ பார்த்தேன், சொன்னேன், ஒத்துக்க மாட்டேங்குது.
ஒரு பொண்ணு பார்த்தேன், I love சொன்னேன், ஒத்துக்க மாட்டேன்ட்டான். முத்தா கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆ கொடுக்க மாட்டேங்குது.
எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆ
நான் ஓடி போய் நான் அந்த முத்தா குத்தேன்.
ஆ
அந்த பொண்ணு ஆத்து புத்திக்குன்னு ஓத்தாங்க.
ஏன் மயக்கம் மட்டும் விழுந்துச்சோ? ஆ
ஆ நான் முத்தா குத்துனேன், மூஞ்சி கீஞ்சி போய் முப்பத்தா டெய்லி பார்த்தாங்களாம்.
இது போல கெட்ட பாற மாதிரி பல்லு வச்சிருந்துச்சு முகம் கிழிஞ்சு போவோம். என்ன பண்ணோம்? ஐயோ தலையெழுத்தா போச்சு.
அத்தோ அங்க அம்மா இந்த வேலைக்கு போக வந்தாங்க.
வேலைக்கு பார்க்காத. ஏன்?
நான் ரொம்ப ஆகாதான் பொண்ணு என்ன தூக்கி ஓடி போடுவாங்களா.
டே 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 சி சொல்ல வேண்டியதான் போய் இவ்வளோ சொல்லக்கூடாது. இது அழகா இருக்குதா? பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் தூக்கின்னு ஓடி போயிடுறாங்களே இதை. ஐயோ
அதோ அம்மா கூத்தத்தா ஊத்த போகாதே, கூத்தத்தா ஊத்தாந்த
எங்க? ஏய் பூசு வேலை செய்து விட்டாண்டா போகாது.
ஆணுகாலு நான் ரொம்ப அழகாக்குந்தான், எனக்கு தித்தி பத்துதம்மா.
ஏன்? என் வாயில் வந்துருதாக்கம்.
அதோ அம்மா அத்தா அது ஊத்து ஊத்து வெளியே வராதே, ஊத்து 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 வெளியே வராதே, தூதக தூதக புரியுதா?
வீட்டு விட்டு வெளியே வரைய. டேய் சூரியகிரகணம் பிடிச்ச உனக்கு என்ன?
நான் நான் கேட்கறேன்னா எனக்கு தோசை தாங்கிதுமா.
தோசை தாங்காது, இட்லி தாங்கும். இது அழகா இருக்குதா? இது வேற தோசை தாங்குதா?
அதோ அம்மா தங்கச்சி அதை போய் கத்தாங்க, எனக்கு கத்த மாட்டேன்ட்டாங்க.
கட்டட்டும். டேய் ஆண் பிள்ளைங்களுக்கெல்லாம் அரபில கட்டுவது, பெண் பிள்ளைங்களை மட்டும்தான் அரபில கட்டுவது.
எனக்கு வேற ஒன்று கத்துனாங்க, குஞ்சு மணி.
என்னது இந்த மணி வந்து சின்ன சின்னதா இருக்குது, இது நல்லா இருக்காது.
ஆ ஆ ஒதுக்குதோ.
ஒரு ஒரு மணி ஒரு ஒரு கிலோ இருக்கணும். அஞ்சு மணி வாங்கி கட்டி விட்டோம் ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் கட்டின்னு சுத்தணும்.
அத்தோ கொஞ்சம் புதாதா பல்லா.
என்னது அப்படிங்கிற ஓடிப்போம்.
அத்தோ அம்மா ஊது மேலே ஊது மேலே வேலைக்கு போய்க்கிறாங்க, ஊது மேலே வேலைக்கா.
அம்மா ஊர் மேல போயிருக்காங்களா? நூறு நாள் ஏறி வேலைக்கா?
அம்மா தொத்து போனாங்க, உனக்கு பூத்தா இருந்தா அதில் பேஞ்சுது, அத்து பேம்பத்து மாற்றி விடுவோம்.
என்னன்னு திமிரு இல்லை இதுக்கே. இது நாலு மாசம் குழந்தை நான் பேம்பஸ் மாட்டி விடுவேன். சீப்பா உள்ள
அத்தோ அம்மா தொத்து போனாங்க, நீ ஊத்து திட்டு பார்த்துமா எனக்கு, நான் திட்டு போற போறேன்.
என்னன்னு
அத்தோ அடுப்பு பண்ணுமா.
வாயை வச்சு
அத்தோ பாப்பாடா.
போ. என்ன என்ன ஜாட மாட கிடக்கு? ஏய் என்ன?
அத்தோ ஒரு புத்தகம் தான் ஒன்னே ஒண்ணு நான் கொடுக்கத்தான்.
ஆஹா அதெல்லாம் கிடையாது.
ம்
ஒரு காலை உடச்சு இன்னொரு காலை உடச்சிடுறேன்.
சொல்லுமா.
குழந்தாய், ஏன் யார் என் நட்டை சேர்ந்தவன்.
ஆமா. ஏய் ஆமா.
நான் யாருடைய இல்லை.
ஏய் ஆமா,
எதற்காக சமநாடு வந்திருக்கின்றேன்? விளக்கம்.
அத்தோ சாப்பிடு
சொன்னால் தெரியும்.
ஐயோ
பார்த்தா பண்ணிட்டான். அத்தோ மூத்தா பேத்து பாம்பு போத்துதா.
அச்சிபே.
ஐயோ பையன் வாங்கி குதாத்தா.
என்ன பழம்?
என்ன பழம் தர சொல்ற?
தாத்துக்கு தாத்துக்கு பையன் சப்பத்தா
அதெல்லாம் எதுவும் கிடையாது. உன் விருப்பம் என்னையாங்க இருக்கிற?
அஞ்சு வேணும்.
பத்து வாங்கிக்கப்பா, அஞ்சு வேணா.
காசு கொடுத்தடா வாங்க போற.
எப்படின்னா யாரும் இல்லை யாரும் இல்லை.
ஏறி ஏறி இறங்கு.
இது வேற புடவை வேற மெச்சின்னு அவுத்துக்கிறாரு.
நான் பெண்ணாய் பிறந்த நாள,
ஐயோ மாட்டிட்டு எங்க ஓட போற நீ?
நான் பெண்ணாய் பிறந்த நாள பேய் போல் அலையாலானே.